வணக்கம் நேயர்களே, news And Views வழியாக உங்களையெல்லாம் மீண்டும் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. இந்த வாரம் நிகழ்ந்த சில முக்கிய நிகழ்வுகள் குறித்த நம்முடைய பார்வையினை நாம் இங்கே முன்வைக்கின்றோம். பரபரப்பான ஒரு அரசியல் சூழல் இப்போது நிலவி கொண்டிருக்கிறது. பீகார் மாநிலத்தில் இருக்கக்கூடிய nitish kumar, முதலமைச்சர் nitish kumar எடுக்கக்கூடிய முடிவு என்னவாக இருக்கும் சொல்லி பல்வேறு யூகங்கள். ஏன்னா அவர் ராஜினாமா செய்ய போகிறார், மீண்டும் பாஜக கூட்டணிக்கு வருகிறார் அப்படிங்கிற தகவல்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. தனித்தனியாக ஆலோசனைகள், ஒரு பக்கம் டெல்லியில் ஆலோசனை நடக்குது பாஜக நிர்வாகிகள், அப்புறம் இங்கே பீகார்லேயும் பாஜக தரப்பில் ஆலோசனைகள், ஐக்கிய ஜனதா தளம் அவங்க கட்சியில் சார்பாக ஆலோசனை கூட்டம் நடக்குது, ஆர்ஜேடி ஒரு பக்கம் ஆலோசனை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. பல அந்த கட்சிகள் எல்லாம் தனித்தனியாக ஆலோசனை நடத்துகிறாங்க. அந்த ஆலோசனை குறித்து கேட்கின்ற பொழுது நாடாளுமன்ற தேர்தலுக்கான ஆலோசனை நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொன்னாலும் கூட நேற்றிலிருந்து இந்த பரபரப்பு தொற்றிக் கொண்டே இருக்கிறது. எந்த நேரமும் அறிவிக்கப்படலாம். பீகார் முதல்வர் திரு nitish kumar தன்னுடைய ராஜினாமாவை அறிவித்து மீண்டும் பாஜக கூட்டணியில் அவர் வருவதற்கான வாய்ப்புகள் உருவாகி இருக்கிறதுங்கிறது தான் இப்போது பரபரப்பாக பேசிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த விஷயம். ஏன்னா இதற்கு முன்பு திரு nitish kumar இதே மாதிரி இந்த கூட்டணிக்கு இங்கு வருவதும் மீண்டும் ஒரு புதிய கூட்டணி அமைப்பதும் இந்த மாதிரியான வேலைகளை அவர் தொடர்ந்து செய்து வருகிறார். அதனால் இப்போது கசிந்திருக்கக்கூடிய அல்லது இப்போது சொல்லப்படக்கூடிய இந்த தகவலும் நிச்சயம் உண்மையாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறது தான் அரசியல் பார்வையாளருடைய கருத்தாக இருக்கிறது. இப்போ 243 தொகுதிகளை கொண்ட பீகாரில் வந்து 122 தொகுதிகள், அதாவது பெரும்பான்மைக்கு தேவைப்படக்கூடிய சூழ்நிலையில் நிதிஷ்குமாருடைய கட்சி எப்படி பார்த்தீங்கன்னா அவருக்கு 45 இடங்கள் இருக்குது, bjp க்கு 78 இடங்கள் இருக்குது. bjp யினுடைய இணக்கமான கூட்டணியாக பார்க்கக்கூடிய ஜித்தன் ராம் அவருக்கு ஒரு 4, அவர் கட்சிக்கு ஒரு 4 இடங்கள் இருக்கிறது. எனவே இவர்கள் இணைந்து ஆட்சி அமைக்கக்கூடும் அப்படிங்கிறது தான் பரபரப்பாக இருக்கக்கூடிய அரசியல் பேச்சாக இருக்கிறது. இப்படி ஏற்படுகின்ற பொழுது பாஜக தரப்பில் வைக்கக்கூடிய முக்கியமான கோரிக்கையாக எங்களுக்கு 2 துணை முதல்வர்கள், அவைத்தலைவர் பதவி, இது ரெண்டையும் கொடுத்துடணும். பீகார் முதல்வர் நிதிஷ்குமாரை பொறுத்தளவில் மீண்டும் பதவி ஏற்கக்கூடிய பட்சத்தில் முதலமைச்சர் பதவி என்பது என்னிடம் இருக்கும் அப்படிங்கிறது அவர் வைத்த ஒற்றை நிபந்தனை என்றும் சொல்லப்படுகிறது. ஸோ இது இன்னைக்குள்ள எந்த நேரமும் நாம் இப்போது பதிவு செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இது இவ்வளவுதான், இந்த தகவல் இந்த அளவிற்கு வந்து கொண்டிருக்கிறது. கட்சியில் ஒவ்வொரு கட்சியிலையும் கட்சியில் இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்களோ அல்லது கட்சியில் வெவ்வேறு பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களெல்லாம் பேச்சு, ஒவ்வொருத்தர் பேச்சுக்கும் சில சில வித்தியாசங்கள் இருக்கிறது. எனவே இது வெளிப்படையாக தெரிவது இன்று மாலை, இன்றுக்குள்ளோ அல்லது இன்றோ நாளையோ ரொம்ப தெளிவான ஒரு முடிவு தெரிஞ்சிடும். இதுக்கிடையில் ஆளுநர் மாளிகைக்கும் சிலர் கட்சிகள் சார்பாக சில பிரதிநிதிகள் போய் சந்திப்பு நடைபெறுவதாகவும், ஆளுநர் அதிகாரிகள் தரப்பு ஆளுநர் சில ஆலோசனைகள் பீகார் ஆளுநர் நடத்தி கொண்டிருப்பதாகவும் தகவல் வந்து கொண்டிருக்கு. எனவே பீகார் அரசியல் ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தக்கூடிய இந்த சூழலில் இது இந்தியா கூட்டணியில் என்ன விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான கேள்வியாக இருக்கிறது. ஏன்னா இந்த கூட்டணியுடைய ஒருங்கிணைப்பாளராக அவர் தான் முக்கியமான ஒரு ரோல் எடுத்து இதை ஃபார்ம் பண்ணுறதுல முக்கியமான ஒருவராக இருந்தார். கடந்த கூட்டத்தில் கூட அவர் பேசிய பேச்சுக்கள் பெரிய விவாதத்திற்குரிய ஒன்றாக மாறியது. இந்த நேரத்தில் இப்படி ஒரு முடிவு வருகிறது என்று சொன்னால் இது என்ன விதமான தாக்கத்தை வரும் தேர்தல் ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான் முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்கிறது. இதற்கு சொல்லப்படக்கூடிய அரசியல் காரணங்கள், அவர் எடுத்த முடிவுக்கான காரணங்கள் குறித்து பல்வேறு யூகமான தகவல்கள் இருக்கின்றன என்றால் கூட இந்த முடிவு எடுத்த பிறகு வரக்கூடிய தகவல் அடிப்படையில் நம்ம அதை தொடர்ந்து பேசினா மிக சரியாக இருக்கும். இந்த அளவில் இந்த பிரச்சனை இப்போது பெரிய அளவில் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒன்று. இரண்டாவது, தமிழ்நாடை பொறுத்தளவில் பார்த்தீங்கன்னா இந்தியா கூட்டணியினுடைய அந்த நிலைப்பாடுகள் குறித்து பல்வேறு தகவல்கள் வந்து கொண்டே இருக்கிறது. திமுக தலைமையில் இங்கே கூட்டணி இருக்கிறாங்க. திமுக தலைமையை பொறுத்தளவில் பேச்சுவார்த்தை, congress கட்சியினுடைய பேச்சுவார்த்தையை நாளை தொடங்குகிறது. எனவே இங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் தங்களுடைய வேலையை, நாடாளுமன்ற தேர்தலுக்கான வேலையை மும்முரமாக தொடங்கிவிட்டன என்பதை பார்க்க முடிகிறது. திமுக சார்பில் பல்வேறு குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளது. நான் முன்பே சொன்னது போல நாளை வந்து congress கட்சியுடைய அந்த கூட்டணி பேச்சுவார்த்தை தொடங்குது. அதே போன்று பல்வேறு குழுக்களை அவர்கள் நியமித்திருக்கிறார்கள். அதாவது தேர்தல் அறிக்கை தயாரிப்பதாகட்டும், அல்லது பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான குழு, தேர்தல் பொறுப்பாளர்கள் குழு, இந்த மாதிரி பல்வேறு குழுக்கள் அமைத்து வேலையை அவர்கள் தொடங்கி செய்து கொண்டிருக்கிறார்கள். பல்வேறு ஆலோசனை கூட்டங்கள் திமுக சார்பில் நடைபெறுது. அதிமுக தரப்பில் அதே போன்று பல்வேறு குழுக்கள் அமைக்கப்பட்டது. தேர்தல் அறிக்கை அதில் என்னென்ன இடம்பெறணும்னு சொல்லி சுற்றுப்பயணம் செய்து மக்களிடம் கருத்து கேட்கக்கூடிய அந்த வேலைகளையும் அதிமுக தொடங்கியதையும் பார்க்க முடிகிறது. மற்ற கட்சிகளும் அப்படித்தான். அந்த கூட்டணியில் இடம்பெறக்கூடிய கட்சிகளும் தங்கள் தரப்பில் பாஜக கூட இருக்கட்டும், அல்லது மற்ற கட்சிகளாக இருக்கட்டும், மக்கள் நீதி மய்யமாக சிறிய கட்சிகளாக இருக்கட்டும், இவர்கள் எல்லோருமே தங்கள் கட்சிக்கு உட்பட்டு தாங்கள் வெற்றி பெறக்கூடிய அந்த தொகுதிகள், வெற்றி பெற வாய்ப்பு இருக்கக்கூடிய தொகுதிகள் குறித்த ஒரு அனலைசிஸ், இதெல்லாம் கேட்கணும் கூட்டணியில் அப்படிங்கிற மாதிரியான இதெல்லாம் வந்து தொடர்ந்து பேசி கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா ஒரு பரபரப்பான ஒரு சூழல் நிலவுவதை பார்க்க முடிகிறது. இந்த காலகட்டத்தில் தான், இந்த சூழ்நிலையில தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் திருச்சியில் வெல்லும் சனநாயக மாநாடு அப்படின்னு ஒரு கூட்டம் நடந்தது. பிரம்மாண்டமான ஒரு பொதுக்கூட்டம். அந்த கூட்டத்தில் தங்கள் கட்சியினுடைய அந்த ஸ்ட்ரென்த்தை நிரூபிக்கிற விதமாக திரு திருமாவளவன் அந்த கூட்டத்தை நடத்தி, எப்படி நாங்கள் இந்த பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆளுகின்ற பாஜக அரசுக்கு எதிராக எந்த அளவிற்கு நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் அப்படிங்கிறத அவருடைய பேச்சின் மூலமாக வெளிப்படுத்துகிறார். திரு மு க ஸ்டாலின் அந்த கூட்டத்தில் பேசும்போது கூட விசிகாவுக்கும் திமுகவிற்குரிய உறவு என்பது அது வந்து ஒரு கூட்டணி கட்சி உறவு அப்படிலாம் இல்லை, கொள்கை உறவு அப்படிங்கிறத அவர் வெளிப்படுத்துறார். ஏன்னா பாஜக சித்தாந்தம் இந்த விஷயங்கள் குறித்து திருமாவளவன் பேசுகின்ற பொழுது அதற்கு ஒரு பதில் அளிக்கக்கூடிய அல்லது அதனை பதிலளிக்கக்கூடிய விதமாக திரு ஸ்டாலினுடைய பேச்சு இருந்தது அப்படின்னு பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் கட்சிகள் இந்த மாதிரி கூட்டணியில் இருக்கக்கூடிய vck போன்ற அடுத்த நிலை, அதாவது சிறிய கட்சிகள் தங்களுடைய பலத்தை இந்த தேர்தல் நேரத்தில் நாங்கள் எப்படி மக்களிடம் போய் சேர்ந்துருக்கிறோம், எங்களுடைய வாக்கு வங்கி எந்த அளவுக்கு, எங்களுக்கு எப்படி மக்கள் மத்தியில் பேர், இதெல்லாம் நிரூபிக்கும் விதமாக அடுத்தடுத்த செயல்பாடுகளில் இறங்கியுள்ளார்கள். அதனுடைய ஒன்றாக கூட அதை பார்க்க முடியும். முன்பே திட்டமிட்ட ஒரு மாநாடாக இருந்தாலும் கூட அதன் ஒரு கூறாகவும் கூட அதை பார்க்க முடியும். அப்படி பார்த்தாலும் கூட தவறு இல்லை. எனவே தமிழ்நாட்டை பொறுத்தளவில் அந்த தேர்தல் வேலைகள் அப்படிங்கிறத பிரதான கட்சிகள் தொடங்கி வேகமாக அதை செய்து கொண்டிருக்கின்றன அப்படிங்கிறத அங்கே சொல்லக்கூடிய செய்தி.
இதற்கிடையில் தமிழ்நாட்டில் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 2-3 நாட்களாக பரபரப்பாக பேசப்பட்டது தொலைக்காட்சி நிருபர் செய்தியாளர் தாக்கப்பட்ட அந்த விஷயம். அது பல கும்பல் சேர்ந்து அவரை தாக்கியிருக்கிறார்கள். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பகுதியில் இது நடந்திருக்கு. இது குறித்த பத்திரிகையாளர் சங்கங்கள் தரப்பில் கடுமையான கண்டனங்கள் போட்டுள்ளது. ஏன்னா இது மாதிரி ஒரு தாக்குதல் நடத்துவதற்கான எனக்கு ஒரு அச்சுறுத்தல், எனக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கிறது என்று அந்த செய்தியாளர் காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்தும் கூட அந்த புகார் பதிவு செய்யப்படலை, அந்த நடவடிக்கை எடுக்கப்படலை என்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்ட பிறகு அந்த பிரச்சனை இன்னும் பெரிதளவில் பேசப்படுது. பிறகு அங்கே அரசு சார்பில் துறை ரீதியான நடவடிக்கை காவல்துறை மீது, அங்கே இருக்கக்கூடிய காவல்துறையின் மீது எடுக்கப்பட்டது. அதை சார்ந்து அவர்களுக்கு சில உதவிகளும் செய்யப்படுது. ரொம்ப முக்கியமாக அது செய்தியாளர் குறித்த ஒரு நெகட்டிவான விமர்சனங்களும் தற்போது தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இது சம்பந்தமாக 2 பேர் அவர் சம்பந்தமான நெகட்டிவான விமர்சனங்கள் வந்தாலும் கூட தாக்குதல் அப்படிங்கிறது வந்து எந்த வகையில் நியாயப்படுத்த முடியாது. ஒருவர் மீதான விமர்சனங்கள் என்பது வேற, ஒருவர் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்துவது என்பது வேற. அது ரெண்டையும் நம்ம பிரித்து பார்க்கணும். அதே நேரத்தில் இது சம்பந்தமாக 2 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்ற தகவலையும் காவல்துறை தெரிவித்திருக்கிறது. எனவே பத்திரிகையாளர்களுடைய இது போன்ற ஒரு தாக்குதல் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று என்று பத்திரிகையாளர் சங்கங்கள் சார்பில் மற்ற அரசியல் கட்சிகள் சார்பிலையும் தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த வாரம் இது மிகப்பெரிய அளவில் ஒரு விவாதத்தை எழுப்பிய ஒன்றாக இருந்தது. பாதுகாப்பு சம்பந்தமான விஷயங்கள் இது போன்று ஒருவர் அவர் பத்திரிகையாளராக இல்லாமல் இருக்கட்டும், வேறு ஏதோ ஒரு வேலை செய்வராக இருந்தாலும் கூட ஒரு கும்பல் ஒருவரை இப்படி சேர்ந்து போய் தாக்குதல் என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று அப்படிங்கிறத நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியிருக்கிறது. தமிழ்நாட்டில் அதற்கு அடுத்தபடியாக இப்போது பரபரப்பாக பேசப்பட்ட விஷயம் லால் சலாம் பட இசை வெளியீட்டு விழாவில் ரஜினிகாந்த் அவர்களுடைய பேசிய பேச்சு. ஏன்னா ரஜினி vijay தரப்பு, ரஜினி vijay தரப்புங்கிறது ரஜினி ரசிகர்கள் தரப்பு, vijay ரசிகர்கள் தரப்பெல்லாம் இணையத்தில் அப்பவும் மோதிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அந்த காக்கா கழுகு இந்த கதையெல்லாம் சொல்லி அவர் அதுக்கு ஒரு பதில் சொல்ல இந்த மாதிரி பிரச்சனை வந்துச்சு. இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக ரஜினிகாந்த் அவருடைய பேச்சு அமைந்தது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அவர் அங்கே பேசும்போது என்ன சொன்னதாக தகவல் வந்திருக்கு, என்ன செய்திகள் வந்திருக்கிறதுன்னு பார்த்தா, vijay இப்போ விஜய்க்கு நான் போட்டி அப்படின்னு நினச்சோம்னா அது எனக்கு மரியாதை இல்லை, அவர் என்னைய போட்டி நினச்சாங்கன்னா அது அவருக்குமே அது ஒரு மரியாதையாக இருக்காது. நான் வந்து ஒரு vijay நல்லா விரும்பி தான் அப்படிங்கிறத ஒரு பதிவு பண்ணிவிட்டு அவர் இப்போ அரசியலுக்கு வரப்போகிறாரு, வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாரு, நம்ம பார்க்க வளர்ந்த பையன் அவர் அப்படிங்கிற சில கருத்துக்களை சொல்லி, எனவே இந்த இது ரசிகர்கள் இந்த மாதிரி மோதிக்கொள்வது தேவையில்லை என்ற ஒரு விஷயத்தை திரு ரஜினிகாந்த் அந்த இடத்துல பதிவு செய்ததாக சொல்கிறார். அப்போது விஜய்க்கு அரசியலுக்கு வருவதை அவர் வரவேற்கதையும் அந்த பேச்சின் மூலமாக உணர முடிகிறது. இந்த பிரச்சனை போயிட்டே இருக்கு, மோதிக்கிட்டே இருக்கிறாங்க, இதுக்கு ஏதாவது நம்ம ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் என்ற அடிப்படையில் அந்த மாதிரி எதுவுமே இல்லை.
என்னுடைய படங்களுக்கு நான் தான் போட்டி, அவருடைய படங்களுக்கு அவர் போட்டி அப்படிங்கிற ஒரு கருத்தை அவருங்க பதிவு பண்ணியிருக்காருங்கிறது இந்த இணையதளத்தில் இன்னும் இது முடிஞ்சுதுன்னு பார்த்தா முன்ன பக்கம் பார்த்தா விஜய் ரசிகர்கள் பார்த்தார் பணிந்து விட்டார் ரஜினி அப்படின்னு சொல்லி அதையும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. எனவே அவர் அரசியலுக்கு வருவதாலையும் ரஜினி இந்த பிரச்சனையை முடித்து வைக்க வேண்டும் என்றவர் பேசியதும் பெரிய அளவில் விவாதத்தை இந்த வாரத்தில் ஏற்படுத்தியது அப்படிங்கிறத நம்ம இங்கே பதிவு பண்ண வேண்டியிருக்கிறது. நிறைவாக மிகப்பெரிய சோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இசையமைப்பாளர் திரு இளையராஜா அவருடைய மகள் பாடகி பவதாரணி அவருடைய அந்த மரணம் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ஒரு யூனிக் குரல் சொல்லலாம், ஒரு தனித்த குரல் அப்படின்னு பார்த்தா பவதாரணி அவருடைய குரல் தான். அவருடைய பாடல்கள், இது சங்கீத திருநாளர் பாடலாகட்டும், அல்லது ஒரு சின்ன மணிக்குயில், ஏன் வீட்டு ஜன்னல் எட்டி ஏன் பார்க்குற, மயில் போல பொண்ணுன்னு நிறைய பாடல்கள். இந்த எல்லா பாடல்களுமே இந்த குரலை பிரதி எடுக்க முடியாது. இந்த இவங்கள மாதிரி நான் பாடுவேன், அவங்கள அந்த மாதிரி இந்த குரல் பிரதி எடுக்க முடியாத ஒரு குரல் அப்படின்னு சொன்னால் பவதாரணி அவருடைய குரல். அதான் ஒரு தனித்த, அது ஒரு குழந்தைமையும் ஒரு மேதைத்தன்மையும் ஒரு கலந்த ஒரு கலவையாக அவருடைய குரல் இருக்கும். இளைய வயதில், நான் 47 வயதில் மரணத்தை அவர் சந்தித்திருக்கிறார். எனவே இந்த இழப்பு பெரிய அளவில் இசை ரசிகர்களை சோகத்தில் ஆழ்த்தியது. நாமும் அந்த சோகத்தை அவருடைய அந்த குடும்பத்தோடு பகிர்ந்து கொள்கிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.